அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வருகின்ற அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை. இந்த நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி படையலுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற அமாவாசை காட்டிலும் இந்த அமாவாசையில் அந்த படையல் சாப்பாட்டில் சில முக்கியமான பொருட்களை நம்ம சேர்க்கணும், சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சில நம்முடைய அந்த விதிகளே இருக்குது. அப்படிப்பட்ட இந்த படையலுக்கு நாம் கண்டிப்பாக சேர்க்கக்கூடிய காய்கறிகள் என்னென்ன, அதற்கான ஆன்மீக விளக்கங்களோடு நம்ம இந்த பதிவை பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். மனுஷ வாழ்க்கையில் உள்ள மிகப்பெரிய கடன் எதுன்னு கேட்டிங்கன்னா பித்ருக்கடன் தான். நம்முடைய பித்ருக்கடனை தீர்க்காமல் நீங்கள் எத்தனை வழிபாடு பண்ணாலும், எவ்வளோ கோவில் குளம் இறங்கினாலும், பரிகாரங்கள் பண்ணாலும், தான தர்மம் செஞ்சாலும் எதுவுமே பலன் தராது. ஏன்? நம்முடைய குல தெய்வமே நமக்கு அருள் புரியணும்னா பித்ருக்களோட அருள் இல்லாமல் இருந்தால் நம்மளால் எதுவுமே நடக்காதுங்க. அப்படிப்பட்ட மிக முக்கியமான கடமை எதுன்னு கேட்டிங்கன்னா பித்ருக்கடனை தீர்ப்பதற்கான வழிபாடுகள் தான். அதுவும் அமாவாசை வழிபாடு. வருடத்தில் எல்லா அமாவாசையுமே நம்ம தவறுனா கூட இந்த மகாலய அமாவாசை கண்டிப்பாக வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரங்களே சொல்லுதுங்க. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை வழிபாட்டில் ரெண்டு விஷயங்கள் மிக முக்கியமாக பார்க்கப்படுது. ஒன்று முன்னோர்களுக்கான தர்ப்பணம், இன்னொன்று நம்ம பித்ருக்களுக்கு படையல் இட்டு வணங்குவது. இந்த படையலிட்டு வணங்குறதுல சில முக்கியமான நம்ம அந்த ரூல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நியமங்கள், அதை கரெக்டாக நம்ம பின்பற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீக கருத்துக்களே இருக்குது. அதை பற்றின ஒரு முக்கியமான பதிவு தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எத்தனையோ விரதங்கள் எடுப்போம், ஆனால் முக்கியமான விரதம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த அமாவாசை விரதம் தான். இந்த விரதத்துக்காக நம்ம சமைக்கப்படும் அந்த உணவு இருக்குது பார்த்தீங்களா, அதாவது நம்ம பித்திருக்களுக்கான அந்த படையல், அது நம்ம செய்வதற்கு முன்னாடி நம்ம அந்த வீட்டில் நம்ம விரதம் இருந்துட்டு தான் நம்ம அந்த படையலை சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டு வாசலில் எக்காரணம் கொண்டும் கோலம் போடக்கூடாது. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பித்ருலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வரதாக ஐதீகம். அதனால் இந்த மங்கள காரியங்களை நம்ம தவிர்ப்பது நல்லது. அதனால் வீட்டு வாசலில் இப்போ நம்ம எக்காரணம் கொண்டும் கோலத்தை போடக்கூடாது. தெரியாமல் நீங்கள் பண்ணியிருந்தால் கூட இனிமேட்டு அந்த தவறுகள் நீங்கள் மாற்றிக்கோங்க. அதே மாதிரி சுமங்கலி பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. அதாவது நம்முடைய இப்போ ஒரு கணவன் மனைவி இருக்கிறோன்னா, இப்போ நம்முடைய மாமனார் மாமியாருக்கு நீங்கள் இது மாதிரி திதி இது மாதிரி கொடுக்குறதா இருந்ததுன்னா கணவர் தான் விரதம் இருந்துக்கலாமே ஒழிய மனைவி நம்ம எக்காரணம் கொண்டும் நீங்கள் விரதம் இருக்க தேவையில்லை. நம்ம காலையில் உணவை நீங்கள் எப்பயும் போல் சாப்பிட்டுட்டு அதற்கப்புறம் மதியானம் அந்த படையலுக்கான அந்த வேலைகளை பார்த்தா போதும் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீகத்தில் உள்ள ஒரு நியதி. அப்படிப்பட்ட இந்த அமாவாசையில் காய்கறிகள் நம்ம அப்படின்னு பார்த்தோன்னா எந்தெந்த காய்கறிகளுக்கு ரொம்ப தனி முக்கியத்துவம், என்ன காய் சமைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை சமையலுக்குனே கண்டிப்பாக சமைக்கக்கூடிய காய்கறிகள், சமைக்கக்கூடாத காய்கறிகள்னு தனி பட்டியலே இருக்குது. ஏன்னா இந்த அமாவாசை விரத சமையல்லையும் சரி, அமாவாசை தர்ப்பணத்துலேயும் சரி, நம்ம அந்தணருக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களையும் சரி, வாழைக்காயானது கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா வாழையடி வாழையாக நம்முடைய குலமானது வளரணும் அப்படிங்கிறதுக்காக வாழைக்காய் கட்டாயமாக பயன்படுத்தணும். அதே மாதிரி பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் இந்த காய்கறிகள் கட்டாயமாக சமைக்கணும்னு சொல்லிட்டு புராணத்திலே ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. இதற்கான ஒரு ஆன்மீக விளக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறை வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தன்னுடைய வீட்டில் வந்து சிராத்தம் பண்ணுறதுக்கு இருக்கிறதுனால தங்களுடைய வீட்டுக்கு உணவு அருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பு விடுத்தாராம். வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் ரெண்டு பேருமே பயங்கர கோபக்கார முனிவர்கள், இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் வசிஷ்டரோட இந்த அழைப்பை ஏற்ற விஸ்வாமித்திரர் தனக்கு 1008 காய்கறிகளை கொண்டு உணவு சமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட வசிஷ்டர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார். எப்படி 1008 காய்கறிகளா, அப்படி இவ்வளோ காய்கறிகளை எப்படி தேடி கண்டுபிடிப்பது, எப்படி சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரே குழப்பத்தில் ஆழ்ந்து போகிறாரு. ஆனால் அவங்க கூட இருந்த வசிஷ்டரோட மனைவியை வந்து தீவிரமான ஒரு பதிவிரதை அருந்ததி. அவருங்க விஸ்வாமித்திரருடைய இந்த வார்த்தைகளை வந்து கேட்டு, நீங்கள் சொன்ன மாதிரியே 1008 காய்கறிகளை சமைச்சு நான் உங்களுக்கு பரிமாறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணிவோடு பதிலளித்தாங்களாம். சிராத்தம் கொடுக்குற நாளும் வந்தது. ரிஷிகளில் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கிய விஸ்வாமித்திரரும் இவங்க வீட்டுக்கு சாப்பிட வந்திருக்காரு. வாழை இலை போட்டு உணவுகளை பரிமாற தொடங்கினாங்க அருந்ததி. அந்த நேரம் முதல்ல 8 வாழைக்காய்களை வச்சாங்க. அதற்கப்புறம் பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் அப்படின்னு லைனாக பரிமாறினாங்க. 1008 காய்கறிகள் உங்களுக்கு பரிமாறிட்டோம், நீங்கள் இப்போ சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்த்த, அந்த இலையை பார்த்த அந்த விஸ்வாமித்திரர் ரொம்ப கோபமடைந்து, நான் கேட்டது 1008 காய்கறிகள், ஆனால் இதில் 4 காய்கள் மட்டுமே பரிமாறிட்டு எப்படி நீங்கள் 1008 காய்கறிகள் எனக்கு பரிமாறியாச்சு, அப்படி என்னை நீங்கள் அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமடைந்தாராம். அதற்கு அமைதியாக பதிலளித்த அருந்ததி, சுவாமி, உங்களுக்கு அறியாதது எதுவுமே இல்லை, இது எல்லாமே தெரிந்த நீங்கள் ஏன் இப்படி கோபப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பாகற்காய் 100 காய்களுக்கும், பிரண்டை 300 காய்களுக்கும், பலாக்காய் 600 காய்கறிகளுக்கும் சமம். இதுவே மொத்தம் 1000 காய்கறிகள் ஆயிருச்சு. இதோட 8 வாழைக்காய் வைத்துள்ளேன், மொத்தம் 1008 காய்கள் ஆகிவிட்டது அப்படின்னு சொன்னாங்களாம். இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியோட புத்தி கூர்மையையும் சாஸ்திர முறைப்படி நடக்கக்கூடிய அந்த குணத்தையும் கண்டு வியந்துட்டு அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசீர்வதித்து போனாங்களாம். இது வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட மிக முக்கியமான உயர்வான ஒரு கதை. அதனால தான் எல்லா அமாவாசை அந்த படையலில் கண்டிப்பாக இந்த வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் இந்த காய்கறிகள் கட்டாயம் சமைக்கணுங்கிறாங்க. ஏன்னு கேட்டால் நம்முடைய பித்ருலோகத்தில் இருக்கிற முன்னோர்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம் கிட்டும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினத்தில் நம்ம வந்து சாம்பாருக்கு துவரம் பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு சேர்த்து தான் சமைக்கணுமா.
அதோடு கூட கீரை, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, பீன்ஸ், கத்தரிக்காய், முட்டைக்கோஸ், சுரக்காய், முருங்கைக்காய், கோவக்காய் இது மாதிரியான காய்கள் கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. கீரையில் நீங்கள் அகத்திக்கீரை மட்டும் முன்னோர்களுக்கான படையலை சேர்த்துக்கலாம். ஏன்னா அன்றைய தினம் நம்ம பசுக்களுக்கு வந்து தானமாக இந்த அகத்திக்கீரை கொடுத்தா நமக்கு மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை அன்னைக்கு வேறு எந்தெல்லாம் காய்கறிகள் வந்து நம்ம சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அவரைக்காய், புடலங்காய், பயத்தங்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, சேனை, சேப்பக்கிழங்கு, பிரண்டை, இஞ்சி, இது மாதிரி மாய் இஞ்சி, இது மாதிரி உள்ள எல்லா பொருட்களுமே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அன்னைக்கு நம்ம வந்து பாயசம் வைப்போம் பார்த்தீங்களா, அதற்கு கூட பால் பாயசமும் வைக்கலாம். நீங்கள் பாசிப்பருப்பு போட்ட பாயசம் வச்சா கூடுதலான விசேஷம். அன்றைய தினம் தப்பி தவறி கூட நீங்கள் பூண்டு, வெங்காயம் நம்ம சேர்க்கவே கூடாதுங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பார்த்து பார்த்து முன்னோர்களுக்கான படையலை நம்ம செஞ்சு முன்னோர்களை நீங்கள் வழிபட்டு பாருங்களேன். நம்முடைய குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிக்ஷங்களும் ஐஸ்வர்யம் கிடைக்கும். எப்படிப்பட்ட பித்திருக்களுடைய தோஷங்கள், அந்த சாபங்கள் இது எல்லாமே மறைந்து அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான நேரம். அதனால் இந்த ஒரு படையலானுக்கு அந்த ஒரு வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த காய்கறிகள் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சமையலை சேர்த்து பாருங்கள். முன்னோர்களுக்கும் இதை நிச்சயமாக ரொம்ப மனமகிழ்ந்து அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலன் பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.